சப்பாத்தி களிப்பழம் ஆர்டரை பார்க்குறதா, பிளான்ட்டை பார்க்குறதா, சீட்ஸை பார்க்குறதா, தோட்டத்தை பார்க்குறதா, வீட்டை பார்க்குறதா, ஔவை சண்முகிய விட அதிக ஓவர் டைம் பார்க்குறது அது நான் மட்டும்தான். அப்படி தான் எனக்கு தோணுது. நான் திருப்பூர் லைஃபெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா ஐயோ சொர்க்கத்தில் வாழ்ந்துருக்கோம் அப்படின்னு ஃபீல் ஆகுது. நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு சிஸ்டர் நீங்கள் ஜாலியாக தானே இருக்கீங்க, எதுக்கு இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லை, ஜாலியாக தான் இருக்கேன், ஆனால் வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகம், நிஜமாக முடியலை. இந்த சின்ன வயசில் இந்த பொண்ணு எத்தனை வேலை தான் செய்கிறது, அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. ரெஸ்ட்டே எடுக்க முடியாமல் இன்றைக்கி எப்படியாவது பிளான்ட்டோட ஆர்டர்ஸ் எல்லாமே முடிச்சிடணும் அப்படின்ட்டு காலையிலே உட்காந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கிடையில் மீன் குழம்பு வைக்க சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு போய் மீன் குழம்பு ஜம்முன்னு வச்சுட்டு ஒரு புடி பிடிச்சி சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்தியாக திரும்பி ஆர்டரு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். மொத்தம் ஒரு 24ஓ 25ஓ எல்லாத்தையுமே இன்றைக்கி பேக் பண்ணிட்டேன். ஏதாவது ஒன்று விட்டு போயிருந்துச்சி அப்படின்னா எனக்கு நாளைக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. இன்றைக்கி நைட்டு நாளைக்குள்ளே பில் அனுப்பிடுவேன்.